அருண்மொழித்தேவரின் அரிய திருப்பணி. ஏறக்குறைய 150 ஆண்டுகள் கடந்துவிட்டன. இப்பொழுது சோழ சிங்காசனத்தில் அனபாயன் அமர்ந்திருந்தான். அரசன் சைவ சமயத்தை தழுவியவனாக இருந்த போதிலும் ஜைன மதத்தில் அதிக ஈடுபாடு அவனுக்கு இருந்து வந்தது. சீவக சிந்தாமணி அவன் உள்ளத்தை பெரிதும் கவர்ந்தது. சதா அதன் கருத்துக்களை படித்து மகிழ்வதிலேயே பொழுதை கழித்து வந்தான். மன்னனின் அமைச்சர்களில் அருண்மொழித்தேவர் என்பவரும் ஒருவர். மிகுந்த அறிவும் தெய்வ பக்தியும் கொண்ட அவர் தம் திறமை காரணமாக தன் தந்தையாருக்கு பின் அவர் வகித்து வந்த அமைச்சர் பதவியை ஏற்று திறம்பட நடத்தி வந்தார். குடந்தை அருகே உள்ள திருநாகேஸ்வரம் எனப்படும் தலத்தில் இருப்பிடம் கொண்டுள்ள ஈசனிடம் இடையறாத பக்தி பூண்டவர் அவர். அதன் காரணமாகவே தொண்டை நாட்டிலே அவர் தாம் பிறந்து வளர்ந்த குன்றத்தூரிலும் இறைவனுக்கு ஒரு ஆலயம் எழுப்பி திருநாகேஸ்வரம் என்ற பெயரையும் ஸ்தாபிக்கச் செய்தார். அவருக்கு அரசனின் போக்கு மிகுந்த கவலையை அளித்தது. இம்மைக்கும் மறுமைக்கும் பயன் தரவல்ல சிவாகமங்கள் எத்தனையோ இருக்க, புறச்சமயங்களையுடையதும் இன்பத்துக்கே முக்கிய இடம் தந்திருப்பதுமான சீவக சிந்தாமணியின் பேரில் அதிக நாட்டம் கொண்டுள்ளானே என வருந்தினார். எப்படியும் அரசனின் போக்கை திரும்பி தாம் வணங்கும் தெய்வத்தின் பால் மனத்தை ஈடுபடச் செய்ய வேண்டும் என்று தோன்றியது அவருக்கு. இல்லையேல் நாளடைவில் இந்த போக்கு அரசனின் மனநிலையை முற்றிலும் மாறுபடச் செய்து அவனை ஜைன சமயத்தை தழுவும்படி தூண்டிவிடலாம் என்று பயந்தார் அருண்மொழித்தேவர். அரசன் பிற சமயத்தை தழுவுவானாகில் நாட்டு மக்களும் அவனை பின்பற்றி விடுவர் அன்றோ? அரசனிடம் இதை பற்றி எப்படி பிரஸ்தாபிப்பது? தகுந்த நேரத்தை எதிர்நோக்கியிருந்தார் அமைச்சர். அந்த நேரமும் வந்தது. அன்றைய தினம் அனபாயனும் அமைச்சரும் தனித்திருந்தனர். அரசன் அமைச்சரிடம் மிகவும் சந்தோஷத்தோடு உரையாடி வந்தான். மகிழ்ச்சியில் திளைத்திருக்கும் மனோநிலையை கொண்டிருந்த அரசனிடம் தம் உள்ளக்கிடக்கையை எடுத்து கூற இதுவே தகுந்த தருணம் என்பதை உணர்ந்த அமைச்சர் மெல்ல பேச்சை தொடங்கினார். மன்னவா, தங்களிடம் ஒரு முக்கிய விஷயம் குறித்து பேச வேண்டும் என்று சில நாட்களாகவே முயன்று வருகிறேன். சந்தர்ப்பம் கிட்டாது போய்விடுகிறது என்றார் அமைச்சர். அமைச்சரே, என்னிடம் பேச தங்களுக்கு ஏன் இந்த தயக்கம்? தாங்கள் எந்த நேரத்திலும் எந்த விஷயத்தை பற்றியும் என்னிடம் பேச தடை ஏதும் இல்லையே என்றான் அனபாயன். மன்னவா, நான் பேச விரும்பும் விஷயமோ பெரிதும் சர்ச்சைக்குரியதானது. அதற்குரிய சந்தர்ப்பம், சூழ்நிலை முதலானவற்றை கவனிக்க வேண்டும் அல்லவா? அப்படி என்ன விஷயம் அது? சொல்லுங்கள் அமைச்சரே என்று வியப்போடு கேட்டான் மன்னன்.
தங்களை பற்றிய விஷயம்தான் மன்னவா. என்னை மன்னிக்க வேண்டும். என் கடமை தங்களிடம் இதை பற்றி பிரஸ்தாபிக்க தூண்டுகிறது. ஆயினும் தங்கள் சமூகத்தில் இதை எவ்வாறு தெரிவிப்பது என்று தவிக்கிறேன் என்றார் அருண்மொழித்தேவர் மிகுந்த பணிவுடன். அரசன் மெல்லச் சிரித்தான். அமைச்சரே, தங்கள் தயக்கம் எனக்கு ஆச்சரியத்தையே கொடுக்கிறது. எந்த விஷயமாயிருந்தாலும் தெரிவியுங்கள் என்றான் அரசன். அமைச்சர் தயங்கினார். வார்த்தைகள் வெளிவரத் தடுமாறின. மன்னவா, விஷயம் இதுதான். தங்கள் மனப்போக்கு சிறிது காலமாக வேறு வழியில் திரும்பியிருக்கிறது. எதை பற்றி குறிப்பிடுகிறீர்கள்? எனக்கு முற்றிலும் விளங்கவில்லையே என்று அமைச்சரை கேட்டான் அனபாயன். தாங்களோ சைவ சமயத்தை சேர்ந்தவர்கள். அப்படி சிவகதையில் தாங்கள் நாட்டம் செலுத்தாது அவக்கதையிலேயே அதிக ஈடுபாடு கொண்டுள்ளீர்கள். மன்னவன் எப்படியோ மக்களும் அப்படியே. இந்த நிலை நீடித்தால் நாட்டில் சைவம் க்ஷணித்து விடுமே என்று பயப்படுகிறேன். அரசனுக்கு விஷயம் முற்றிலும் புரிந்துவிட்டது. கடகடவென்று சிரித்தான். அமைச்சரே, நான் விரும்பி படிப்பது அவக்கதையானால் சிவக்கதை எது? அதன் வரலாறு என்ன? கூறுங்களேன் என்றான். மன்னர் மன்னவா, தங்கள் கேள்விக்கு விடை இருக்கின்றது. இம்மையிலுமின்றி மறுமைக்கும் உதவக்கூடியதாக திருத்தொண்டத் தொகை என்னும் அருட்பதிகம் இருக்கின்றது. திருவாரூரிலே தியாகேச பெருமாள் அடியெடுத்து கொடுக்க சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் பாடப்பட்டதாகும். அதற்கு திருநாரையூர் பொல்லா பிள்ளையார் பொருளுரைக்க நம்பியாண்டார் நம்பி அவற்றை தொகுத்து கலித்துறை அந்தாதியாக பாடியுள்ளார். அத்திருவந்தாதியை தங்கள் முன்னோர்களுக்குள் ஒருவரான அபயகுலசேகரர் எனப்பட்ட ராஜராஜனும் சிவாலய முனிவர் முதலான பெரியோர்களும் பாராட்டியிருக்கிறார்கள். தாங்கள் ஒருமுறை அதை படிக்க வாய்ப்பேற்பட்டால் அதன் சுவையை எப்போதும் கேட்டு ரசிக்கவே விரும்புவீர்கள். அமைச்சரின் வார்த்தைகள் அரசன் உள்ளத்தில் ஒரு திருப்பத்தை தோன்றுவித்தன. அமைச்சர் போற்றும் அத்திருவந்தாதியை கேட்க விருப்பம் கொண்டான். அமைச்சரே, தாங்களால் போற்றப்படும் அத்திருவந்தாதியை நானும் கேட்க ஆசைப்படுகிறேன். தாங்களே அதை கூறுங்கள் என்றான். அமைச்சரின் உள்ளத்தில் விவரிக்க முடியாத மகிழ்ச்சி நிறைந்தது. அரசனிடம் எந்த விதத்தில் எடுத்து கூறுவது என்று இத்தனை நாட்களாக அவர் தவித்துக் கொண்டிருந்தார். இவ்வளவு விரைவில் அவன் தன் வார்த்தையை செவிமடுத்து கேட்பார் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. அந்த பொன்னான நேரத்தை அவர் விட்டுவிட விரும்பவில்லை. ஆகவே அப்போதே அரசனுக்கு திருவந்தாதியை பாடி அதன் பொருளையும் எடுத்து கூறினார். இறைவனின் அன்புக்கு பாத்திரர்களான தொண்டர்களின் வரலாற்றை கேட்க கேட்க அனபாயம் உள்ளம் பக்தி பரவசத்தில் திளைத்தது.
அமைச்சர் எதிர்பார்த்ததை போன்று அவன் மனப்போக்கும் மாறியது. அமைச்சரின் இரு கைகளையும் பிடித்து கொண்டான். இன்றுதான் என் உள்ளம் நிறைந்தது அமைச்சரே. நான் அடைந்திருக்கும் மகிழ்ச்சியை உங்களிடம் எவ்வாறு விவரிப்பென்பதே புரியவில்லை. நான் அடைந்த இன்பத்தை எல்லோருமே பெற வேண்டும். தாங்கள் இந்த கணமே என் வேண்டுகோளை ஏற்று தொண்டர்களின் வரலாற்றை ஒரு காவியமாக செய்து அருள வேண்டும் என்று பிரார்த்தித்தான். அரசனின் கோரிக்கையை கேட்டதும் அருண்மொழித்தேவர் ஆனந்த பாஷ்பம் பெருக்கினார். மன்னவா, நான் நினைத்தது ஒன்று நிறைவேறியதோடு நான் எதிர்பாராத ஒன்றும் நிகழ்ந்துவிட்டது. இறைவனின் திருவுள்ளம் அதுதான் என்று நினைக்கிறேன். தங்கள் விருப்பத்தை மனப்பூர்வமாக நிறைவேற்றி வைக்க சகலமான உதவிகளையும் அளிக்குமாறு ஆண்டைவனை இறைஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் என்றார். சுபமுகூர்த்தத்தில் அருண்மொழி தேவர் தில்லைக்கு புறப்பட்டார். அனபாயன் அவரை பல விதங்களிலும் கௌரவித்து அரசாங்க மரியாதைகளுடன் அனுப்பி வைத்தார். தில்லையை அடைந்த அருண்மொழி தேவர் பொன்னம்பலத்தில் நுழைந்து நடராஜரை சேவித்து தம்முடைய பணி நிறைவேற அருள்பாலிக்கும்படி வேண்டினார். தம்முடன் கொண்டு வந்திருந்த திரவியங்களை கொண்டு அம்பலத்தாடும் பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்வித்தார். பின்னர் எம்பெருமானின் சந்நிதியில் நின்று இரு கரங்களையும் கூப்பித் தொழுதார். கண்கள் நீரைச் சொரிந்தன. இறைவனின் திருவுருவத்தை தமது நெஞ்சில் பதித்து கொண்டவராய் உள்ளமுருக வேண்டினார். அடியார்களுக்கு அருளிய அரணே, அடியார்களின் வரலாற்றை காப்பியமாக காப்பியமாக பாட தேவரீர் அடியெடுத்து கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார். ஈசனின் திருவடி அழகிலே தம்மை மறந்து நின்றார். சந்நிதியில் தவழ்ந்திருந்த நிசப்தத்தை கலைத்தபடி கணீர் என்று ஒரு குரல் எழுந்தது. உலகெலாம் என்ற அசரீரியை கேட்ட தில்லைவாழ் அந்தணர்கள் அமைச்சர் பலர் ஈசன் கொண்டுள்ள அன்பினை வியந்து அவற்றை போற்றி கொண்டாடினார்கள். மாலை முதலியன அணிவித்து கௌரவித்தார்கள். இறைவனின் திருவருளை எண்ணி எண்ணி வியந்தவராய் அருண்மொழித்தேவர் இறைவன் எடுத்து கொடுத்த அந்த வார்த்தையையே முதலில் வைத்து அவரை போற்றினார். உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியனும் பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். பின்னர் ஆயிரக்கால் மண்டபத்தை அடைந்து அங்கே அமர்ந்து இறைவனை தியானித்து தொண்டர்களின் வரலாற்றை காப்பியமாக பாடத் தொடங்கினார். நாட்கள் சென்றன. சிவனருட்செல்வர்களின் வரலாற்று காப்பியம் நாளுக்கு நாள் வளர்ந்து வந்தது. தலைநகரிலிருந்து அனபாயன் அவ்வப்போது புராணம் எவ்வளவு தூரம் முடிவிட்டிருக்கிறது என்று அறிந்து வர தூதுவர்களை அனுப்பி வந்தான். அவர்களும் தில்லை வந்து அமைச்சரை வணங்கி அரசனால் அனுப்பப்பட்ட காணிக்கைகளை சமர்ப்பித்து புராணம் பற்றிய விவரம் அறிந்து சென்று தெரிவித்தனர். அனபாயன் ஆவலோடு எதிர்பார்த்த தினம் வந்தது.
தில்லையிலிருந்து அமைச்சர் அனுப்பி வைத்த தூதுவர்கள் அரசனை பணிந்து புராணம் முற்று பெற்று விட்டதை அறிவித்தனர். அரசன் அடைந்த ஆனந்தத்துக்கு ஒரு அளவில்லை. நற்செய்தியை கொண்டு வந்தவர்களுக்கு பொன்னும் மணியும் வாரி வழங்கினான். உடனே புறப்பட்டு வந்து சேருவதாக தில்லைக்கு செய்தி அனுப்பினான். சக்கரவர்த்தியின் வருகையை கேட்டு சிதம்பரம் முழுவதுமே குதூகலத்தில் ஆழ்ந்தது. நகரமெங்கும் தோரணங்கள் அழகாக காட்சி தந்தன. அமைச்சர் அருண்மொழி தேவர் அனபாயனை வரவேற்க தில்லை வாழ் அந்தணர்களுடன் நகரத்து எல்லைக்கு வந்து காத்திருந்தார். நெற்றியிலே திருநீரும் கழுத்திலே ருத்ராட்ச மாலையும் சிவபழமாக நின்ற அமைச்சரை கண்டதும் அரசனின் உடல் சிலிர்த்தது. பல்லக்கை நிறுத்தச் சொல்லி கீழே இறங்கி ஓடோடி வந்தான். மன்னர் பெருமானே, தங்கள் எனக்கிட்ட பணி இறைவன் அருளால் நிறைவுற்றது என்று மகிழ்ச்சி பொங்க கூறிய அருண்மொழி தேவர் இரு கைகளையும் கூப்பி அரசனை எதிர்கொண்டு வரவேற்றார். தில்லைவாழ் அந்தணர்கள் அரசனை கோயில் மரியாதைகளோடு வரவேற்றனர். அனபாயன் அமைச்சரை இரு கரங்களாலும் சேர்த்து அணைத்து மகிழ்ந்தான். அவருடைய பாதங்களை தன் இரு கைகளாலும் தொற்று ஒட்டிக்கொண்டு ஆனந்த பரவசமடைந்தான். பின்னர் அனைவரும் ஊர்வலமாக ஆலயத்தை அடைந்தனர். அரசன் பொன்னும் மணியுமாக கொண்டு வந்து கொட்டி எம்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகளை செய்வித்தான். சபாநாயகரின் சன்னதியிலேயே அரசனும் அமைச்சரும் தங்களை மறந்து இறைவனின் திருவருவிலே மயங்கி நின்றிருந்தனர். ஆராதனைகள் முடிந்ததும் கற்பூர ஆரத்தி காட்டப்பட்டது. எங்கும் நிசப்தம் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் மெல்லிய சிலம்பொலி சப்தம் எழுந்தது. அனைவரும் அதன் நாதத்தால் கவரப்பட்டு அந்த சப்தம் எங்கிருந்து வருகிறது என்பதை அறிய நாற்புறமும் திரும்பி பார்த்தனர். அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. அப்போது கணீர் என்ற ஒரு குரல் மேலிருந்து கேட்டது. அனபாய சோழனே, உலகெலாம் என நாம் அடியெடுத்து கொடுக்க சேக்கிழான் நம்முடைய அடியார்களின் திருத்தொண்டுகளை பற்றிய வரலாற்றை புராணமாக பாடி முடித்திருக்கின்றான். நீயும் அதை கேட்டு இன்புறு. அனபாயனின் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. நெடுஞ்சான் கிடையாக விழுந்து பகவானை நமஸ்கரித்தான். தன் வாழ்நாளிலே செயற்கரிய செயல் ஒன்றை செய்து முடிக்க இறைவன் அருளியது பற்றிய பலவாறு போற்று கொண்டாடினான். பின்னர் அமைச்சரை நெருங்கி அவரையும் வணங்கினான். அமைச்சர் பெருமானே, தங்களால் இயற்றப்பட்டுள்ள தொண்டர்தம் வரலாற்றினை தாங்களே எடுத்து கூறி விளக்கம் சொல்ல வேண்டும். அதுதான் சிலாக்கியமானதாகும். என் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இறைஞ்சினான். மெய் சிலிர்க்க அமைச்சர் அரசனின் வேண்டுகோளை பணிவுடன் ஏற்றுக்கொண்டார். அரசன் தன்னுடன் வந்திருந்த அதிகாரிகளை அழைத்தான். சித்திரை திருவாதிரை நாள் ஈசனுக்கு உகந்த நாள். அன்றைய தினமே ஆரம்பித்து விடலாம். சில நேயர்களுக்கு அழைப்பு அனுப்புங்கள் என்று உத்தரவிட்டான்.
பின்னர் இறைவனின் சன்னிதானத்தில் பீடமிட்டு அதன் மீது வெண்பட்டு விரித்து மலர் தூவி அமைச்சர் பாடிய திருத்தொண்டர் புராணத்தை வைத்து முறைப்படி அர்ச்சனை செய்து வழிபட்டினர். திருவாதிரை நாள் வந்தது. மண்டபம் முழுவதும் மக்கள் குழுமி இருந்தனர். அதிகாலையிலேயே எழுந்துவிட்ட அமைச்சர் தனது அனுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு ஆலயத்தில் நுழைந்து அம்பலவாணரை தரிசித்து அவர் அருள் கிட்டுமாறு பிரார்த்தித்துக் கொண்டார். இறைவனின் திருப்பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு மண்டபத்தை அடைந்தார். ஒரு புறமாக தரையிலேயே பட்டுப்பாய் விரித்து அதன் மீது அமர்ந்திருந்த அரசன் எழுந்து அமைச்சரை வரவேற்று பீடத்துக்கு அழைத்துச் சென்று அமர்த்தினான். அமைச்சரும் அரசனை வணங்கி அவன் அனுமதி பெற்று புராணத்தை தொடங்கினார். மனத்திலே எம்பெருமானின் திருக்கோலத்தை கண்டு மெய் மறந்தவராய் கணீரென்ற குரலில் உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் என்று பாடத் தொடங்கினார்.